அப்பர் பஃப் ஸ்லீவை நம்ம ஸ்டைலில் ஸ்டிச் பண்ணலாமா? பேசிக்காக எல்போ ஸ்லீவை நம்ம எப்படி மார்க் பண்ணுவோமோ சேம் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. எல்போ லென்த்தில் மட்டும் மார்க் எடுக்காம எல்போ ஸ்லீவுக்கு மிடில் ஒரு மார்க் எடுத்து அதோட சுற்றளவையும் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கிருந்து 3 இன்ச்சஸ்ல ஒரு மார்க் கொடுத்துட்டு இந்த மார்க்கும் இந்த எட்ஜ் லைனும் கனெக்ட் ஆகுற மாதிரி கிராஜுவலா ஒரு கர்வ் ட்ரா பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற ஷேப் இந்த மாதிரி நல்லா ப்ராடா இருக்கணும். இந்த மாதிரி ப்ராடா இல்லாம இப்ப பாக்குற இந்த லுக்ல நீங்க மார்க் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மார்க் பண்ணீங்கன்னா உங்களால பஃப் ஸ்டிச் பண்ண முடியும். பட் இந்த பிளேஸ்ல உங்களுக்கு ரொம்ப டைட்டா இருக்கும். இந்த லைன் நீங்க ஃப்ரீ ஹேண்ட்லேயே ட்ரா பண்ணலாம். இதே மாதிரி கிராஜுவலா ப்ராடா இருந்தா மட்டும் போதும். இதுக்குன்னு தனியா மெஷர்மெண்ட் வச்சும் ஸ்டிச் பண்ணலாம். பட் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணாலும் உங்களுக்கு அதே லுக் தான் வரும். இதுவரை நான் சொன்னது மேக்சிமம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு அப்புறம் தான் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ட்ரிக்ஸே இருக்கு. அப்பர் பஃப் ஸ்லீவ் வைக்கும்போது கண்டிப்பா இந்த பிளேஸ்ல இந்த மார்க்கிங்கை நீங்க கொடுக்கணும். தையலுக்கு நீங்க விட்டுருக்கிற அளவுல இருந்து 1/2 இன்ச் மேல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மார்க்கும் ஸ்லீவோட எட்ஜும் ஜாயிண்ட் ஆகுற மாதிரி கிராஸ்ல இந்த மாதிரி ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த கிராஸ் லைன் எதுக்காக கொடுக்குறோம்னா, அப்பர் பஃப் ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது எல்போ லைன் கிட்ட நம்மளுக்கு கிளாத் இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த கிராஸ் மார்க்கை நம்ம மார்க் பண்றோம். கிராஸாக கட் பண்ணதுனால ஸ்லீவோட எட்ஜஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம மேலே கேதரிங்லாம் செட் பண்ணும்போது கீழே இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைனுக்கு வந்துடும். இந்த சாரியோட பார்டர் பெருசாக இருக்கிறதுனால நான் ஷார்ட் ஸ்லீவ் போகாமல் எல்போ ஸ்லீவ் போகிறேன். எல்போ ஸ்லீவை ஹைலைட் பண்ணுறதுக்காக அப்பர் பஃப் டிசைனை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸ்லீவோட எட்ஜில் 1/2 இன்ச் கேப் விட்டு நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். மைல்டான we shape வரும்போது நீங்கள் ஊசியை நிறுத்தியே ஸ்டிச் பண்ணலாம். எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக்கை கட் பண்ணிடலாம். இந்த பிளேஸில் உங்களுக்கு மைல்டு கர்வ் லுக் இருக்கிறதுனால அங்கே நாச் பண்ணிக்கோங்க. நம்ம போட போகிற டாப் ஸ்டிச்சை மெயின் ஃபேப்ரிக் ஃபுல்லாக லைனிங் ஃபேப்ரிக் மேலே வரா மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணதுனால மெயின் ஃபேப்ரிக் மேலே எட்ஜில் நம்ம போட வேண்டிய டாப் ஸ்டிச்சை நம்ம போட வேண்டாம். லைனிங் அண்ட் மெயின் ஃபேப்ரிக் ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம்.
எக்ஸஸா இருக்கிற ஃபேப்ரிக்கை கட் பண்ணிட்டு பாடியோட ஸ்லீவை அட்டாச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்லீவுக்கு நம்ம கொடுக்க போற கேதரிங் லுக் ஷோல்டர்ல இருந்து 1ல இருந்து 1.5 இன்ச்குள்ள கொடுத்துருங்க. இந்த இன்ச்சஸ்குள்ள கேதரிங்கை செட் பண்ணி முடிச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். ஸ்லீவோட மிட் பாயிண்ட்டும் ஷோல்டரோட மிட் பாயிண்ட்டும் கனெக்ட் ஆகுற மாதிரி தான் இந்த கேதரிங்கை நம்ம செட் பண்ணணும். இந்த கேதரிங்கை நான் சின்ன சின்ன ஃப்ரில் டைப்ல தான் வச்சு ஸ்டிச் பண்றேன். இதே மெத்தட்ல நீங்களும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கும் இதே மாதிரி பக்காவான அப்பர் பஃப் ஸ்லீவ் ரெடி ஆயிடும். இது one of the upper puff method தான். அப்பர் பஃப் ஸ்லீவ்லயே நிறைய கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் மெத்தட் இருக்கு. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். ரொம்பவே ஈஸியான இந்த அப்பர் பஃப் ஸ்லீவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.